Anjalvaathi YouTube சேனல்லேருந்து அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் P A exam, postman exam and M T S exam, இந்த மூணு எக்ஸாமுக்கும் மேக்ஸ் அண்ட் ரீசனிங், அது மூணுக்கும் பிஏ, எம்டிஎஸ் அண்ட் போஸ்ட்மேன் மூணு எக்ஸாமுக்கும் மேக்ஸ் அண்ட் ரீசனிங்லேருந்து எயிட் டாபிக்ஸ் இருக்குது. அந்த எயிட் டாப்பிக்கில் ஒரு ஒரு டாப்பிக்காக இம்பார்ட்டன்ட் டாபிக் என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் பர்சன்டேஜ் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து பேசிக் விஷயங்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட் வீடியோல பார்த்தோம். இப்போ செகண்ட் வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த செகண்ட் வீடியோ என்னன்னா பர்சன்டேஜ் சம்பந்தமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னென்ன கேட்டிருக்காங்க, அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க, அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். சரியா? ஸோ டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பிஏஎஸ்ஏ எக்ஸாம்ல இது வரைக்கும் கேட்ட வினாக்கள்ல முக்கியமான வினாக்களை தொகுத்து இந்த ஒரு வீடியோவை நமக்கு தரப்போறோம். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இருநூத்தி ஐம்பது, அதாவது டூ ஃபிஃப்டி. இந்த டூ ஃபிஃப்டி அப்படின்றத டூ ஃபிஃப்டி என்ற நம்பரில் இல்லாட்டி என்ற எண்ணில், தமிழ் எழுதுறேன், என்ற எண்ணில் பன்னிரெண்டு பர்சன்டேஜ் அதிகமான எண் காணும். அதாவது இந்த டூ ஃபிஃப்டியை விட டுவெல் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கிற நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? இந்த மாதிரி கூட சம்டைம்ஸ் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம என்னன்னா, என்னடா இது டூ ஃபிஃப்டி என்ற எண்ணில் பன்னிரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னா அது என்ன லாஜிக்கல் கொடுத்துருக்காங்க, என்னென்னு புரியலையே அப்படிங்கிற மாதிரிலாம் குழப்பிட்டு இருப்போம். இது ஒண்ணுமே இல்லை. டூ ஃபிஃப்டி அப்படின்றது ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. இந்த நம்பரை விட டுவெல் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கணும். இந்த நம்பர்ல டுவெல் பர்சன்டேஜ் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சு அந்த இருக்கிற டூ ஃபிஃப்டி கூட நம்ம ஆட் பண்ணாலே டேரக்டா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆன்சர் கிடைச்சிரும். So two fifty two fifty plus அந்த டூ ஃபிஃப்டியோட டுவெல் பர்சன்டேஜ். இப்போ ஏதோ ஒரு நம்பரோட சம் பர்சன்டேஜ் கேட்டாங்க என்ன செய்வோம்? அந்த பர்சன்டேஜ்னாலே பை நூறு, அது அந்த நம்பர் கூட பெருக்குவோம். பெருக்குனாலே அது சின்ன வேல்யூ நமக்கு கிடைச்சிரும். அந்த சின்ன வேல்யூ இந்த வேல்யூ கூட கூட்டணும் அப்படின்னா நமக்கு தேவையான வேல்யூ கிடைச்சிரும். அது ஏதோ ஒன்னை விட கூட அப்படின்னா அதை கூட்டணும், ஏதோ ஒன்னை விட குறைய அப்படின்னா கழிக்கணும், இப்படின்ற மாதிரி தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா இருநூத்தி எண்பது என்ற எண்ணில் பன்னிரெண்டு பர்சன்டேஜ் அதிகமான எண் கொடுத்துருக்காங்க. ஸோ பன்னிரெண்டு பர்சன்டேஜ் அதிகமான எண் அப்படின்னாலே பன்னிரெண்டு பர்சன்டேஜ் ஆஃப் இருநூத்தி ஐம்பதை கண்டுபிடிச்சு அதை இருநூத்தி ஐம்பது கூட கூட்டணும். இதே இருநூத்தி ஐம்பது என்ற எண்ணில் பன்னிரெண்டு பர்சன்டேஜ் குறைவான எண் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இருநூத்தி ஐம்பதுல இன்ட்டு டுவெல் பை ஹண்ட்ரட்னு போட்டு அதோட பன்னிரெண்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சு அதை இருநூத்தி ஐம்பதுல இருந்து கழிக்கணும். இதுதான் நமக்கு தேவையான பேசிக் விஷயங்கள். ஸோ இந்த ஆர்டர்ல இதை பார்த்தோம்னா இங்கே இருநூத்தி ஐம்பது அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த ஹோல் நம்பர் இது கூட இருநூத்தி ஐம்பது பெருக்கல் பன்னிரெண்டு பை நூறு போடணும். போட்டோம்னா அதுக்கான ஆன்சர் கிடைக்கும். இதை சால்வ் பண்ணா என்ன வரும்னு சொல்லி பாருங்க. சால்வ் பண்ணா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆகும். Then next ஐ ரெண்டா பத்து, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஒரு அஞ்சு அஞ்சு, ஐ அஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சு பன்னெண்டு.
So zero zero cancel, இரண்டு பத்து மேலே ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஸோ ஆறு, ஸோ ஐயாறு முப்பதுன்னு மேலே இருக்குது. ஸோ ப்ளஸ் முப்பது, இங்கே ஒரு இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது முப்பதை சேர்த்தோம் அப்படின்னா இரநூத்தி எண்பதுன்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். இரநூத்தி எண்பது தான் நமக்கு தேவையான வேல்யூ. ஸோ இந்த கணக்கை பொறுத்தவரை வேற ஒன்றும் இல்லை, அந்த நம்பரோட டுவெல் பர்சன்டேஜ் ஆட் பண்ணி அந்த நம்பர் கூட சேர்க்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்படியும் கூட சம்டைம்ஸ் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் மிஸ் பண்ணிடக்கூடாது. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ரூபாய் ரெண்டாயிரத்தில் இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் என்பது எவ்வளவு ரூபாய்? அதாவது ரூபாய் ரெண்டாயிரத்துல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்றது எவ்வளவு ரூபான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, இது வேற ஒண்ணும் இல்லை, நமக்கு ஆல்ரெடி வந்து ரூபாய் ரெண்டாயிரம்ன்றது நமக்கு தெரியும். அது ரூபாய் ரெண்டாயிரத்தை அப்படியே வச்சுக்கோங்க. அது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் என்ன செய்வோம், இருபத்தஞ்சு பை நூறு பழக்கணும். ஏதோ ஒரு ஒரு நம்பரோட பர்சன்டேஜ் அப்படின்னாலே அந்த நம்பர் பை நூறு அப்படின்றத நமக்கு தேவையானது. ஸோ இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்தா இருபத்தஞ்சு பை நூறு, நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்தா நாற்பத்தஞ்சு பை நூறு, ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்தா ஜீரோ புள்ளி அஞ்சு பை நூறு, இல்ல ஏழரை பர்சன்டேஜ் கொடுத்தா ஏழரை பை நூறு. எதுனாலும் சரி பர்சன்டேஜ் பதினாறு பர்சன்டேஜ் தூக்கணும்னாலே எங்க பை நூறு போடணும்னு அர்த்தம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க ரெண்டாயிரத்துல இருபது பர்சன்டேஜ்னா ரெண்டாயிரம் பெருக்கல் இருபத்தஞ்சு பை நூறு, நாலாயிரத்துல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் நாலாயிரம் பெருக்கல் இருபத்தஞ்சு பை நூறு. இது கான்செப்டை மட்டும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுனாலே பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஓரளவு ஈஸி ஆயிடும். சரியா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் பாருங்க. ஸோ இதை கேன்சல் பண்ணணும், அவ்வளவுதான். ஸோ இங்க இருக்க ரெண்டு ஜீரோக்கு பதிலாக இங்க இருக்க ரெண்டு ஜீரோ ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் பண்ண போறீங்க. மேல இருபது இன்ட்டு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது, இங்க ஒரு ஸோ ஐநூறு, ஐநூறுன்றது அதுக்கான ஆன்சர். ஸோ பாக்குறதுக்கு தான் நமக்கு வந்து பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டியா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா பேசிக் சம்ஸ் எல்லாமே ஈஸியா தான் இருக்கும். நம்மளோட P A exam, S A exam two thousand twenty twenty two twenty த்ரீலாம் பாத்தீங்க அப்படின்னா எப்படி question twenty one twenty two பாத்தீங்க அப்படின்னா எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா மோஸ்ட்லி கொஞ்சம் பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான் மிக்ஸ் பண்ணி கேட்ட மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நீங்க இந்த பேசிக் விஷயங்கள் கொஞ்சம் தெளிவா இருந்தாலே ஓரளவு கொஸ்டின்ஸ்க்குமே ஆன்சர் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஐந்து ரூபாய் எண்பது பைசாக்களில் இருபது பைசா என்பது எத்தனை சதவீதம்? ஸோ அஞ்சு ரூபாய் எண்பது பைசாக்கள்ல இருபது பைசா அப்படின்றது எத்தனை சதவீதம் சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அஞ்சு ரூபா அப்படின்னா அதுக்கு ஐநூறு பைசான்னு சொல்லி சொல்லுவோம். எண்பது பைசா அப்படின்னா எண்பது பைசா நமக்கு தெரியும். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஐநூறு பைசா பிளஸ் ஒரு எண்பது பைசா அப்படின்றப்போ ஓவராலா நமக்கு வந்து ஐநூத்தி எண்பது பைசா அப்படின்றது ஃபிக்ஸ்டா நமக்கு கிடைச்சிச்சு. ஸோ இந்த ஐநூத்தி எண்பது பைசால இருபது பைசா அப்படின்றது வந்து எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இருபதுக்கு மேலே போடுவோம், ஐநூத்தி எண்பதை கீழே போடுவோம், பெருக்கல் நூறுன்றது இங்கே இருக்க ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிடும். கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இரண்டு நாலு ஒன்பது ரெண்டு பதினெட்டு, இங்கே பைத்தி ரெண்டு இருபது. ஸோ நூறு பை இருபத்தி ஒன்பதுன்னு இருக்கு. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா த்ரீ பதிமூணு இருபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் அப்படி கிடைக்கும். சரியா? ஸோ இந்த மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து ரூபாயை மொத்தமாக கொடுத்துட்டு தென் பைசாக்கள்ல மாத்தி பைசாக்கு பைசா பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் இங்க வந்து ஒரு ரூபாய் பைசா கொடுக்காம ரூபாயில மட்டும் கொடுத்துருந்தா பைசால சேர்த்திருப்போம். அதே மாதிரி பைசா கொடுக்காம ரூபாயில கொடுத்தா ரூபாயை பைசாவை கன்வெர்ட் பண்ணிருப்போம். பைசாக்கள் கொடுத்தா பைசா அப்படியே போடலாம், ரூபாயில கொடுத்தா ரூபாயை கன்வெர்ட் பண்ணிடலாம். மிக்ஸ்டா கொடுக்குறப்போ ரூபாய் எடுத்து பைசாவை மாத்தி சேர்க்கணும், இல்லாட்டி பைசாவை எடுத்து ரூபாயை மாத்தி சேர்க்கணும். நம்ம பைசாவை ரூபாயை மாத்தணும் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட்ல வந்துடும். ஸோ அந்த மாதிரி செஞ்சு நம்ம கணக்கை டிஃபிகல்ட்டி ஆக்க வேண்டாம் அப்படின்ற காரணத்தினாலதான் என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா இந்த ரூபாயை பைசாவை மாத்துறோம். ரூபாயை பைசாவை மாத்துறப்ப என்ன ஆகும்னா ஐந்து ரூபாய் அப்படின்றது வந்து ஐநூறு பைசா அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா மாறுது. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல என்ன ஆகும் அப்படின்னா அது கூட இது சேர்க்கிறப்போ ஐநூத்தி எண்பதா மாறுது. ஸோ இந்த மாதிரி தான் சம்டைம்ஸ் வந்து கொஷின் கொஞ்சம் டஃப்பாக கேட்குற மாதிரி கேட்பாங்க. ஆனால் டஃப் ஆக்சுவலி டஃபே கிடையாது. நீங்கள் ஓரளவு பேசிக் புரிஞ்சாலே செஞ்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அறுநூத்தி நாற்பதில் இருபது பர்சன்டேஜ் ப்ளஸ் இரநூறில் இருபத்தி ஓரு பர்சன்டேஜ். ஸோ அறுநூத்தி நாற்பதுல இருபது பர்சன்டேஜ்னா இருபது பை நூறு எட்டு அறுநூத்தி நாற்பது இப்படிதானே போடுவோம் நம்ம, கரெக்ட் தானே? ஏன்னா ஆல்ரெடி சொன்னேன், அறுநூத்தி நாற்பது ஏதோ ஒரு வேல்யூல இருபது பர்சன்டேஜ் இல்லாட்டி ஏதோ ஒரு வேல்யூல சம் பர்சன்டேஜ் கொடுத்தாலே அந்த வேல்யூ பெருக்கல் அந்த பர்சன்டேஜ் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுதான். ஸோ இங்கே அறுநூத்தி நாற்பதுல இருபது பர்சன்டேஜ்னா இருபது பை நூறு இன்ட்டு அறுநூ அறுநூத்தி நாற்பது. அதே போலவே இரநூறுல இருபத்தி ஒரு பர்சன்டேஜ்னா இருபத்தி ஒன்று பை நூறு இன்ட்டு இரநூறு. ஸோ இந்த மாதிரி தான் பர்சன்டேஜ் வச்சு கேட்பாங்க. ஸோ இப்படி கேட்குறப்போ இந்த சைடு உள்ள பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கணும். ப்ராக்கெட் வேணா போட்டுக்கலாம். இந்த சைடு உள்ள பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கணும், சரி கண்டுபிடிக்கணும். ஸோ இதை கேன்சல் பண்ணோம்னா என்ன வரும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க ரெண்டு ஜீரோக்கு மேலே இருக்க ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம்.
ம் ஸோ ரிமைனிங் வந்து டூ இன்ட்டு சிக்ஸ்டி ஃபோர்னு இருக்கு. இங்கே எட்டுனா பன்னெண்டு நூற்றி இருபத்தெட்டு ப்ளஸ் அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ரெண்டு ஜீரோக்கு இந்த பக்கம் ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகினா இங்கே ஃபார்ட்டி டூன்னு வரும். So one twenty eight plus forty two அப்படின்னு சொல்லி வரும். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணணும், forty two. So one twenty eight plus forty two add பண்ணோம் அப்படின்னா எட்டு ரெண்டு பத்துக்கு ஜீரோ வச்சு ஒன்று நாலு ஒரு ஏழு வச்சு ஒன்று. ஸோ நூற்றி எழுபது அப்படின்றத சரியான விடை. ஸோ இந்த மாதிரி கூட சம்டைம்ஸ் செப்பரேட் பர்சன்டேஜை தனித்தனியாக கண்டுபிடிக்க சொல்றதுக்கு பதிலாக ஒன்றா மிக்ஸ் பண்ணி என்ன செய்வாங்க அப்படின்னா கேட்பாங்க. ஸோ அப்படி கேட்டாலும் அதுக்கு என்ன செய்யணும், ஆன்சர் கண்டுபிடிக்க தெரியும். சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் டைப். சம்டைம் இந்த மாதிரி கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஏதோ ஒரு எண் ஒரு எண்ணின் எழுபத்தி ஐந்து பர்சன்டேஜுடன் எழுபத்தி ஐந்தை கூட்டினால், எழுபத்தி ஐந்து பர்சன்டேஜ் கூட எழுபத்தி அஞ்சை கூட்டினால் அதே எண் கிடைக்கும் கிடைக்கும் எனில் அந்த எண்ணின் மதிப்பு என்ன? ஏதோ ஒரு நம்பர் இருக்காம்பா, அந்த நம்பரோட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கூட எழுபத்தஞ்சு கூட்டினோம்னா அந்த நம்பர் கிடைக்குமா? இப்போ எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸோட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்னா எழுபத்தஞ்சு பை நூறு, அது கூட எழுபத்தஞ்சு கூட்டினோம்னா அதே நம்பர் எக்ஸ்ன்றது கிடைக்கும். இப்படி எடுத்துக்கலாமா? இதுதான் கரெக்டு. ஏன்னா எக்ஸ்ன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ்ன்ற நம்பர் வந்து நமக்கு தெரியாத நம்பர். அந்த நம்பரோட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரும்போதே இன்ட்டு எழுபத்தஞ்சு பை நூறு ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல போடும். அது கூட என்ன பண்றோம்னா நெக்ஸ்ட் ஒரு எழுபத்தஞ்சு கூட்டுறோம். கூட்டினோம்னா அதே நம்பர் கிடைக்கும் அப்படின்றப்போ நமக்கு தெரியாத நம்பர் எக்ஸ் தான் எடுத்தோம். ஸோ ஈக்குவல் டு எக்ஸ் போடுறோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இன்னொரு வாட்டி கிளியரா சொல்றேன். இப்ப நமக்கு கணக்கு கேட்டதுல இருந்து ஆரம்பிச்சோம்னா அந்த எண்ணின் மதிப்பு யாதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த எண் தெரியாத எண்ணை எக்ஸ் என்க, எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். சரியா? அது தெரியாத எண்ணோட எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா தெரியாத நம்பர் எக்ஸ் இன்ட்டு எழுபத்தஞ்சு பை நூறு. அந்த நம்பர் கூட எழுபத்தஞ்சு கூட்டணும் அப்படின்னா கூட்டல் எழுபத்தி அஞ்சு. இப்படிலாம் பண்ணி கொண்டு வர்றப்போ லாஸ்ட் என்ன கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதே நம்பர் கிடைக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதே number X. So X into எழுபத்தஞ்சு பை நூறு பிளஸ் எழுபத்தஞ்சு ஈக்குவல் டு எக்ஸ், அவ்வளவுதான். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணி எப்படி சார் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நமக்கு ஈஸியஸ்ட் வே என்ன அப்படின்னா நம்ம எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கலெக்ட் பண்ணாலே மோஸ்ட்லி ஆன்சர் நமக்கு கிடைச்ச மாதிரி தான். ஸோ எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம சம் செய்யணும். பார்ப்போம். ஸோ இங்கே நம்ம எல்லாம் கலெக்ட் பண்ணுவோம் ஒரு சைடு. ஸோ சரி, கேன்சல் பண்ண முடிஞ்சா மூணு இருபத்தஞ்சு எழுபது எழுபத்தி அஞ்சு நாலு இருபத்தஞ்சு நூறு இங்கே கேன்சல் பண்ணிக்கலாம். So three x by four plus seventy five equal to எக்ஸ்ன்னு எடுத்து ஒரு பக்கம் கொண்டு வந்து அப்படின்னு செய்யலாம். இல்லாட்டி இதை இன்னும் என்ன செய்யலாம், எல்சிஎம் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும், நாலு மேலே மூணு எக்ஸ் பிளஸ் நாலு இன்ட்டு எழுபத்தி அஞ்சு. ஸோ எழுபத்தி அஞ்சு இன்ட்டு நாலு பதினாறு ரெண்டு முந்நூறு. ஸோ முந்நூறு ஈக்குவல் டு எக்ஸ், அதாவது மூணு எக்ஸ் பிளஸ் முந்நூறு ஈக்குவல் டு நாலு எக்ஸ்ன்னு கிடைக்கும்.
Then next என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நாலு எக்ஸ் இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சிருக்கோம்ல, அதே சைட்லேயே மைனஸ் த்ரீ எக்ஸ் நம்ம கொண்டு போனால் மைனஸ் த்ரீ எக்ஸாக மாறி ஈக்குவல் டு முந்நூறு இருக்குமா? ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு முந்நூறு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். வேறு ஒன்றும் செய்யல, ஏதோ ஒரு நம்பர், அந்த நம்பரோட செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கூட செவன்டி ஃபைவ் கூட்டினோம்னா அதே நம்பர் கிடைக்கும். இதுதான் கான்செப்ட். ஸோ ஏதோ ஒரு நம்பர் தெரியாத நம்பர் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றப்போ செவன்டி ஃபைவ் பை ஹண்ட்ரடாக பெருக்கிறோம். தென் அது கூட செவன்டி ஃபைவ் கூட்டணும் அப்படின்றப்போ செவன்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். தென் அது கிடைக்கிறது வந்து எக்ஸ் தான் கிடைக்குது அப்படின்றப்போ ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு சொல்லி போடுறோம். தென் சிம்பிளிஃபை பண்ணுறப்ப சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாகவே எக்ஸோட வேல்யூ என்னன்றது நமக்கு கிடைச்சிருது, அவ்வளோதான். ஸோ சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா நமக்கு இந்த மாதிரி கொடுக்கறத ஏதோ ஒரு நம்பர் கூட கூட்டினால் அப்படின்றதுக்கு பதிலாக கழித்தால்னு கேட்பாங்க, பெருக்கினால்னு கேட்பாங்க. ஸோ இதில் எப்படி கேட்டாலும் சரி நம்ம வந்து எது செய்யணும் அப்படின்னா அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். அந்த கான்செப்ட் படி செஞ்சுட்டு அது கடைசியில் என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸை மட்டும் ஒன் சைடு வந்து கொண்டு வரும். சரியா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். Two by three of ten percentage of sixty percentage of A equal to thirty two எனில் ஏயின் மதிப்பு யாதுன்னு கேட்டிருக்காங்க. So two by three ஆஃப்னா பெருக்கல் பத்து பை நூறு பெருக்கல் அறுபது பை நூறு பெருக்கல் A equal to thirty two. So ஏயை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு மற்றதெல்லாம் அங்கே கொண்டு போனால் thirty two into three into hundred into hundred divided by two into ten into sixty, அவ்வளோதான். ஸோ இதை சால்வ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். சரியா? ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இந்த ஹன் ஜீரோக்கு ஜீரோவை கேன்சல் பண்ணுறது, தென் அதுக்கப்புறமா நம்பருக்கு நம்பரை கேன்சல் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம அந்த சைடு வச்சு தான் கொண்டு வரமா இங்கிட்ட செய்யலாம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் லெஃப்ட் சைடில் மேலே அதுக்கு முன்னாடி ஸ்டெப்பில் மேலே இந்த பக்கம் வச்சே நம்ம செஞ்சுட்டு கூட அங்கே அங்கிட்டு கொண்டு போகிறப்ப கொண்டு வந்தாலும் உங்களுக்கு ஓகே தான். இல்லை எனக்கு தேவையானது ஏ தானே, ஏயை மட்டும் ஒரு சைடு கொண்டு வந்துட்டு மற்றபடி மற்ற மற்றபடி மற்றதெல்லாம் அங்கிட்டு கொண்டு போயிட்டு செய்யலாம் அப்படின்னாலும் உங்கள் இஷ்டம் தான். ஸோ எனிவே என்ன அப்படின்னா நமக்கு ஏங்கிறது நமக்கு தேவைன்றதுனால அதை மட்டும் ஒரு சைடு கொண்டு வரணும். தென் மற்றதெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா இன்னொரு சைடு கொண்டு வரணும். ஸோ அப்படின்றப்போ இதை கேன்சல் பண்ணுறோம். கேன்சல் பண்ணால் என்ன வரும் நீங்களே செக் பண்ணி பாருங்க. ஸோ இங்கே ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், இங்கே இருக்கிற ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், தென் இங்கே இருக்கிற டூக்கு வந்து ஃபிஃப்டீன் போட்டுக்கலாம், தென் இங்கே இருக்கிற த்ரீ போட்டு இதை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் போட்டு சிம்பிளிஃபை பண்ணியே கொண்டு வாங்க. லாஸ்ட் என்ன வரும்னா எயிட் ஹண்ட்ரட் வரும். நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணி பாருங்க. ஓகே, ஒர்க் அவுட் பண்ணுறப்போ நீங்களாவே சிம்பிளிஃபை பண்ணி பாருங்க. சிம்பிளிஃபை பண்ண லாஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னா eight A equal to eight hundred சொல்லி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஆஃப்னு வந்தாலே பெருக்கல்னு அர்த்தம். ஸோ அதனால two by three of ten percentage of sixty percentage of A அப்படின்றப்போ எல்லா ஆஃப் இருக்கிற இடத்துல மட்டும் பெருக்கல் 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 மட்டும் போட்டுட்டு டேரெக்டாக ஏ மட்டும் ஒரு சைடு வச்சுட்டு ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் ரைட் சைடு கொண்டு போனோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். அதுதான் இந்த சம்முக்கான ப்ரொசீஜர். ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம்.
Twenty eight percentage, two point eight percentage, two by nine, zero point two five. இந்த நாலில் வந்து எது பெருசுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாலு வேல்யூ கொடுத்துட்டு இந்த நாலு வேல்யூவில் எந்த வேல்யூ பெருசு? So two by nine, two point two by nine கொடுத்ததே பின்னம்ல நமக்கு தெரியாத மாதிரி தான். இப்போ ஏழு எட்டு ஒன்பது இந்த மூணுல எது பெருசுன்னு என்ன செய்வோம்? ஈஸியாக சொல்லிடலாம், ஒன்பது தான் பெருசு, அதுக்கடுத்து எட்டு, அதுக்கடுத்து எட்டு பெருசு, அதுக்கடுத்து ஏழு பெருசு அப்படின்ட்டு ரிவர்ஸ் சொல்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஆனா இங்க நமக்கு அந்த மாதிரிலாம் கொடுக்காம பின்னத்துல கொடுத்துட்டு தசம எண்ணில கொடுத்துட்டு பெர்சன்டேஜ்ல கொடுத்துட்டு எது பெருசுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கேட்டாங்க அப்படின்னா நம்ம தான் என்ன செய்யணும் அப்படின்னா செப்பரேட்டா எடுத்து ஒர்க் அவுட் பண்ணணும். இருபத்தெட்டு பர்சன்டேஜ் அப்படின்னா இருபத்தெட்டு பை நூறு, ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் அப்படின்றப்போ இருபத்தெட்டு பை ஆயிரம். ஏன்னா இங்க இருக்கிற ஒரு தசம எண் வந்து அந்த சைடு போடணும்னா ஒரு சின்ன ஒரு ஷார்ட்கட் மெத்தட் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எட்டு புள்ளி அஞ்சுன்ற நம்பர்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாயிண்ட் வந்து இந்த பக்கம் போகணும், வலது பக்கம் ஒரு ஸ்டெப் போணுச்சு அப்படின்னா அதை ஒரு ஜீரோவால பெருக்கணும், பத்தால பெருக்கணும். இதே இந்த பக்கம் எட்டு புள்ளி நாலு மூணு இருக்கு, புள்ளிலாம் மாத்தணும்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி போகுது. ஸோ எண்ணூத்தி நாற்பத்தி மூணு மாத்தணும்னா நூறால பெருக்கணும். ஸோ மேல நூறால பெருக்கிறதுனால கீழே டிவைடட் பை நூறு போடுவோம், இங்கே டிவைடட் பை பத்து போடுவோம். ஸோ இந்த மாதிரிலாம் கான்செப்ட் உண்டு. அது நீங்க ஆல்ரெடி ஸ்கூல்லேயே படிச்சிருப்பீங்க, ஸ்கூல் காலேஜஸ்லேயே, இல்லாட்டி தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு வந்து எண்ணூத்தி இருபத்தஞ்சா மாத்தணும் அப்படின்னா மேலே வந்து நூறால பெருக்கணும். ஸோ எண்ணூத்தி இருபத்தஞ்சா மாறிடும், மேலே நூறால பெருக்கணும், கீழே நூறால பெருக்கணும். ஸோ பை நூறுன்னு போடணும். ஸோ எண்ணூத்தி இருபத்தஞ்சு பை நூறுன்னு போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னா சிம்பிளிஃபை பண்ணி செய்யலாம். ஸோ அந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணி செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு பெருக்கல் வந்து ஓரளவு சுத்தாம ஈஸியாக அடி கொடுத்து கொண்டு வந்துடலாம். இல்லைன்னா எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு புள்ளியை வச்சே பெருக்கி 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 கடைசியில் நம்ம பாயிண்ட்டை வைக்க மிஸ் பண்ணிட்டோம்னா ஆன்சர் வந்து தப்பா மாறிடும். சரி, ஓகே, இந்த கணக்கு வருவோம். இந்த கணக்கை பொறுத்தவரை என்ன அப்படின்னா இருபத்தெட்டு பை நூறு, இருபத்தெட்டு பை ஆயிரம், தென் இருபத்தெட்டு பை நூறு, இருபத்தெட்டு பை ஆயிரம், ரெண்டு பை ஒன்பது, தென் ஜீரோ புள்ளி அஞ்சு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். ஸோ ரிமைனிங் இருக்கிறது எல்லாத்தையுமே ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்குவோம். ஸோ இருபத்தெட்டு பை நூறு இதை கேன்சல் பண்ணால் ஜீரோ பாயிண்ட் டூ எயிட் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். தென் இருபத்தெட்டு பை ஆயிரம் அப்படின்றப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு எட்டு கிடைக்கும். தென் ரெண்டு பை ஒன்பது அப்படின்றப்ப என்ன ஆகும்னா ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டு கிடைக்கும். தென் ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இப்போ பாருங்க, ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டா, ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு எட்டா, ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டா, ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு அப்படின்னு பார்க்குறப்போ இருக்கிறதுலே பெருசு என்னதுன்னா எந்த வேல்யூ பெருசா இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு, ஜீரோ புள்ளி ஜீரோனா ஜீரோக்கு நியர் தான், ஜீரோ புள்ளி ரெண்டுனா ஓகே, ஆனால் எல்லாமே ஜீரோ புள்ளி ரெண்டு தான், ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டு இருக்கு. ஸோ இங்கே ரெண்டு அஞ்சு இருக்கு. ஸோ இங்கே ரெண்டு அஞ்சு, இங்கே ரெண்டு ரெண்டு, இங்கே ரெண்டு எட்டு. ஸோ இருக்கிறதுல பெருசுன்னு பார்க்குறப்போ ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு தான் பெருசா இருக்கு. ஏன்னா அங்கே ரெண்டு ரெண்டை விட ரெண்டு அஞ்சை விட ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு பெருசா இருக்கு. அதனால ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு தான் சரியான விடை. ஸோ கணக்குப்படி பார்த்தோம்னா இருபத்தெட்டு பர்சன்டேஜ் தான் பெருசு. என்ன தான் சால்வ் பண்ணி கொண்டு வந்துருக்கோங்க. ஸோ இப்போ இருக்கிறதுல பெரியது எதுன்னு கேட்டாங்கன்னா இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது சொல்லிடலாம். சரியா? ஸோ என்ன அப்படின்னா நமக்கு தேவையானது எல்லாத்தையுமே ஒரே மாதிரி கொண்டு வரணும். ஒன்று ஒன்று போல தசம எண்ணா இருக்கணும், இல்லாட்டி ஒன்று போல பெர்சன்டேஜா இருக்கணும், இல்லாட்டி ஒன்று போல பின்ன எண்ணா இருக்கணும். எல்லாமே ஒரே மாதிரி இருந்ததுன்னா ஈஸி. அப்படி இல்லை ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பட்டு இருக்கு, ஒண்ணு பின்னமாகவும் ஒண்ணு தசம எண்ணாவும் ஒண்ணு பெர்சன்டேஜாவும் இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம ஒரே மாதிரியா மாத்தி ஒரே மாதிரியா மாத்துறப்பவே நமக்கு ஓவராலாக வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஈஸியாகவே ஆன்சர் கிடைச்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அதை எது பெருசு எது சிறுசு எது இந்த மாதிரி இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமா வந்து இருக்கு. சரியா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ம் எக்ஸின் ரெண்டு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு ஃபார்ட்டி எனில் எக்ஸ் பிளஸ் ஃபிஃப்டியின் ரெண்டு percentage equal to question mark என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸின் ரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னா எக்ஸ் எக்ஸோட ரெண்டு பர்சன்டேஜ்னா ரெண்டு பை நூறு ஈக்குவல் டு ஃபார்ட்டினா நாற்பது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வரும்? நாற்பது இன்ட்டு நூறு பை ரெண்டு. கேன்சல் பண்ணால் ஸோ ரெண்டாயிரம். எக்ஸோட வேல்யூ ரெண்டாயிரம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டாயிரம். ஸோ எக்ஸ் ரெண்டாயிரம் என்ன வரும்? ரெண்டாயிரம் ப்ளஸ் ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது. இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பதோட ரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னா ரெண்டு பை நூறு, அவ்வளோதான். சரியா? ஸோ என்னன்னா எக்ஸின் ரெண்டு பர்சன்டேஜ்னா எக்ஸ் இன்ட்டு ரெண்டு பை நூறு, எக்ஸ் பிளஸ் ஐம்பதின் ரெண்டு பர்சன்டேஜ்னா எக்ஸ் பிளஸ் ஐம்பது இன்ட்டு ரெண்டு பை நூறு. ஸோ இதை இன்னும் கேன்சல் பண்ணி கொண்டு வந்தோம்னா ஆன்சர் கிடைக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி ஐம்பது இன்ட்டு ரெண்டு பை நூறு இதை கேன்சல் பண்ணுங்க. ஸோ கேன்சல் பண்ணிட்டா என்ன ஆகும்னா இவருக்கு ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு ரெண்டு ஆயிரம் பத்து கேன்சல் பண்ண அஞ்சு நாலு ஜீரோ ஒரு அஞ்சு அஞ்சு. ஸோ நாற்பத்தி ஒன்று அப்படின்றது தான் சரியான விடை. ஸோ வேல்யூ வந்து நாற்பத்தி ஒன்று. ஸோ இதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் கொடுத்து இன்னொரு பர்சன்டேஜ் ஆட் பண்ணி அதோட வேல்யூ என்ன, இல்லை ஆட் பண்ண மைனஸ் பண்ணப்பட்ட பர்சன்டேஜ் வேல்யூ என்ன, மல்டிப்ளை பண்ணப்பட்ட பர்சன்டேஜ் வேல்யூ என்ன நல்லா கேட்பாங்க. சரியா? ஸோ இதே மாதிரி தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ சிம்பிள் நம்ம பர்சன்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்கான விஷயங்கள் என்னன்றதை ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் செகண்ட் வீடியோவில் பார்த்தோம், ப்ராக்டிஸ் செஷன் வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலில் உள்ள வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட் இருக்கிற aptitude மேக்ஸ் சீரிஸ் வீடியோ பாருங்க.